புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எப்போதுமே தான் நடிக்கும் படங்களில் நடிப்பதோடு நின்று விடாமல் தொழில்நுட்ப ரீதியாக அனைத்து விஷயங்களையும் அறிந்து கொள்ள ஆர்வம் காட்டுபவர். சிலர் ஆரம்பத்தில் இதை இடையூறு என்று நினைத்தாலும் எம்ஜிஆர் வளர வளர அவர் சொல்லும் டெக்னிக்கல் ஐடியாக்கள் கூட படத்தின் வெற்றிக்கு உதவுவதால் அதன் பின் எம்ஜிஆர் சொல்வதை கேட்க துவங்கிவிட்டார்கள். இப்படி பல விஷயங்களை கற்று தேர்ந்த எம்ஜிஆர் தானே ஒரு படம் இயக்க முடிவு செய்தார். அந்த படம்தான் nadodi mannan. எம்ஜிஆர் பிக்சர்ஸ் என்கிற நிறுவனத்தை துவங்கிய அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் பி யு சின்னப்பா நடிப்பில் வெளியான தமிழ் சினிமாவின் முதல் இரட்டை வேட படமான உத்தமபுத்திரன் படத்தை தனக்கேற்ற மாதிரி இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி ரீமேக் செய்து நடிக்க முடிவு செய்தார். தவிர எம்ஜிஆர் அதுவரை இரட்டை வேடங்களில் நடித்ததில்லை என்பதால் இந்த கதையின் மீது அவர் ரொம்பவே ஆர்வம் காட்டினார். ஆனால் அதே சமயத்தில் வீனஸ் பிக்சர்ஸ் நிறுவனம் இந்த கதையை நடிகர் திலகம் சிவாஜிக்காக வாங்குவதற்கு பலமான போட்டி போட்டது. அது மட்டுமல்ல, இந்த படத்தை நாங்கள் வாங்கி தயாரிக்கப் போகிறோம் என பத்திரிகைகளிலும் விளம்பரப்படுத்தியது. இது எம்ஜிஆருக்கு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தியது. எம்ஜிஆரும் இந்த கதையை வாங்குவதற்கு முயற்சி செய்கிறார் என்பதை அறிந்த நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் மூலமாக எம்ஜிஆருக்கு தூது அனுப்பினார். அதை தொடர்ந்து நடந்த பேச்சுவார்த்தையில் ஒரு வழியாக எம்ஜிஆர் இறங்கி வந்து சிவாஜிக்காக இந்த படத்தை விட்டுத்தர ஒப்புக்கொண்டார். அதே சமயம் அவருக்கு இரட்டை வேட படத்தில் நடித்தே ஆக வேண்டும், அதை இயக்கியே ஆக வேண்டும் என்கிற வேகம் இன்னும் அதிகமானது. அதைத் தொடர்ந்து தனது புதிய படத்திற்கான கதையை உருவாக்கி தரும் பொறுப்பை தான் நடித்த மர்மயோகி படத்தின் இயக்குனர் கே ராம்நாத்திடம் ஒப்படைத்தார். அவரிடையில் திடீரென காலமாகிவிட பின்னர் எம்ஜிஆர் பிக்சர்ஸ் கதை இலாகா இந்த படத்திற்கான கதை உருவாக்கத்தில் ஈடுபட்டது. மேலும் அந்த சமயத்தில் எம்ஜிஆர் சிறுவயதில் தன்னை பாதித்த கிங் ஆஃப் the Sun என்கிற ஆங்கில படத்தின் கதையை சொல்லி அதை தழுவி நம் தமிழ் கலாச்சார பின்னணியோடு ஒரு கதையை உருவாக்குங்கள் என்று கூறினார். அதன் முக்கிய ஒன்லைன் என்னவென்றால், மன்னராட்சி வேண்டாம், மக்களாட்சிதான் வேண்டும் என்பது. இதை மையப்படுத்தி அருமையான திரைக்கதையுடன் நாடோடி மன்னன் படத்திற்கான கதை உருவானது. இந்த படத்திற்காக சினிமாவில் அதுவரை தான் சம்பாதித்த மொத்த பணத்தையும் உள்ளே கொட்டினார் எம்ஜிஆர். மேலும் பண பற்றாக்குறை ஏற்பட்ட போது அவரது மனைவி ஜானகி அம்மையார் தன்னிடம் இருந்த நகையெல்லாம் கொடுத்து படம் இடையில் நிற்காமல் தொடர உதவினார். எம்ஜிஆரும் செலவு பற்றி கவலைப்படாமல் படத்தின் முதல் பாதி வரை கருப்பு வெள்ளையிலும் அதன் பிறகு அப்போதுதான் கலர் தொழில்நுட்பம் அறிமுகமானதால் மீதி படத்தை கலரிலும் எடுத்தார். அந்த சமயத்தில் படப்பிடிப்பை வேடிக்கை பார்க்க வந்த மக்களிடம், இந்த படம் ஓடினால் நான் மன்னன், இல்லாவிட்டால் நான் நாடோடி என்று வேடிக்கையாக கூறுவாராம். ஆனால் சுற்றி இருந்த மக்கள், நீங்கள் எப்போதுமே எங்களுக்கு மன்னன் தான் என்று ஆரவாரமாக கூறுவார்களாம்.
இவ்வளவு சிரமங்களை சந்தித்து வெளியான நாடோடி மன்னன் திரைப்படம் ரிலீஸ் ஆகி தமிழ் துறையில் அதற்கு முன்பு இருந்த எல்லா ரெக்கார்டுகளையும் அடித்து நொறுக்கியது. மேலும் வரலாறு காணாத வசூல் சாதனையையும் செய்தது. திரையிட்ட இடங்களில் எல்லாம் அரங்கம் நிறைந்த காட்சிகளாக இருநூறு நாட்களை கடந்து ஓடி எம்ஜிஆரை எட்டி பிடிக்காத உயரத்துக்கு கொண்டு போனது. இவ்வளவு வெற்றிக்கு காரணம் எம்ஜிஆர் அதுவரை தான் கற்று வைத்திருந்த மொத்த வித்தையையும் இந்த படத்தில் இறக்கியதுதான் என்றால் அதை மறுக்கவும் முடியுமோ?